ஒன்றிய மோடி அரசாங்கம் நாட்டில் இருக்கிற ஏராளமான பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே செலுத்தல. குறிப்பா இன்னைக்கு நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக விலைவாசி உயர்வு சாதாரண மக்கள்லாம் வாட்டி வதைக்குது. வேலையில்லா திண்டாட்டத்தினால படித்த இளைஞர்கள், படிப்பை பாதியில விட்ட இளைஞர்கள் கொதித்து போய் இன்னைக்கு வேலை இல்லாம வீதியில அலைகிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. கிராமப்புறத்தில் இருக்கிற விவசாயிகள் ஏற்கனவே மத்திய அரசு கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று, மோடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று அவங்க பலகட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி பற்றி எரிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு துப்பு இல்லாம இதையெல்லாம் இன்றைக்கு திசை திருப்பக்கூடிய முறையில் நேற்றைய தினம் அமைச்சரவை கூட்டத்தை நடத்தி அதுல ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒப்புதல் கொடுத்திரு, அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்த திருத்தங்களை எல்லாம் முன்மொழிய போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னுடைய முதல் கேள்வி, அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கு போதிய பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சி, டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும். இவங்களுக்கு ஆட்சியில அமைக்கிறதுக்கே மெஜாரிட்டி இல்ல, கூட்டணி கட்சியை நம்பி தான் இருக்கிறாங்க. அப்ப டூ தேர்டு மெஜாரிட்டி இல்லாதவங்க அரசியல் சாசனத்தை எப்படி நிறைவேற்ற போறாங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஏற்கனவே நாட்டில் இருக்கிற எல்லா பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இது வந்து நாட்டுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு திட்டம், இது செயல்படுத்த முடியாத திட்டம் என்று ஏற்கனவே பல கட்டங்களில் சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்னாதான் நடந்தது. ஆனா அதற்கு பிறகு மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் அடிக்கடி ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுகிற போது ஒரு நேரத்தில் மத்திய தேர்தல், ஒரு நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் மாறி மாறி நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு எப்படி இவங்க நடத்த முடியும்? இப்போ இப்ப மத்திய அரசு, இப்ப கூட்டணி அரசாங்கம் இருக்கு. நாளைக்கு ஒருவேளை நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ வாபஸ் வாங்கிட்டா மோடி அரசாங்கம் கவிழ்ந்து போகும். இன்னொரு ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டா இந்தியாவில் ஒரு தேர்தல் நடத்தித்தானே ஆகணும். அடுத்த ஐந்தாண்டு வரைக்கும் தேர்தலே இல்லாம ஜனாதிபதி ஆட்சியை இந்த மத்தியில் நடத்த முடியுமா? அது மாதிரி ஒரு மாநிலத்தில் கூட்டணி ஆட்சிகள் கவிழ்ந்து போனா அடுத்த ஒரு தேர்தல் நடக்கதான் செய்யும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூணு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அரசு கவுந்து போச்சுன்னா ஒரு இடைத்தேர்தல் நடக்குமா? அது மீதி இருக்கிற ரெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த இடைத்தேர்தல் இருக்குமா? அப்புறம் திரும்ப அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு தேர்தல் வருங்கிறாங்க. வழக்கமா வந்து ஒரு தேர்தல் நடந்தால் அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஐந்து ஆண்டு காலம் சட்டமன்றமாக பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க இடையில ஒரு அரசாங்கம் கவுந்து போயிட்டா தேர்தல் நடந்தா மீதி இருக்கிற காலத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கோ ஒரு வருஷம் இருக்கும்னா அது என்ன ஆட்சியை நடத்த முடியும்? ஆகவே அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, மாநிலங்களை பூரா ஒழிச்சு கட்டி மாநிலங்கள்ல ஆட்சியே இல்லாமல் ஒரு கந்தரகோலத்தை உருவாக்கி ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமிட்ட ஏற்பாடு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அது என்ன தேவை இருக்குங்கிறது தான் கேள்வி.
இன்னைக்கு யார் அந்த கோரிக்கையை வச்சா, எந்த மக்கள் கோரிக்கை வச்சு போராடுறாங்க? மக்கள் கேட்கிற கோரிக்கைகளுக்கு பதில் சொல்வதற்கு வழி இல்லாம தேவையில்லாத ஒரு பிரச்சனையை திசை திருப்புகிற முறையில மத்திய நரேந்திர மோடி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. இது நிச்சயமாக இந்திய நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாடாளுமன்றத்தில் மட்டுமில்ல, நாடு தழுவிய பெரிய கொந்தளிப்பான சூழ்நிலை தான் உருவாக்கும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அது கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு சொல்லாங்க. அது ஒண்ணு.
இந்த அருந்ததியர்கள் உள் இடஒதுக்கீடுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைமை என்ன? திருமாவளவன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இதர தலித் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா ஒரே கூட்டணியில தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் இருக்கு, விடுதலை சிறுத்தைகளும் இருக்கு. சிபிஎம்மோட நிலை என்ன?
எங்களை பொறுத்தவரையில அருந்ததிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று முத முதல்ல கோரிக்கை வச்சு போராடி அதுக்காக கலைஞர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வச்சு அதுக்காக ஒரு ஜனார்த்தன் தலைமையில் ஒரு குழு அமைக்க வச்சு அந்த குழுவுடைய சிபாரிசின் அடிப்படையில் கலைஞர் அவர்கள் மூன்று சதமான இடஒதுக்கீடு என்கிற உள்ஒதுக்கீடு என்பதை கொண்டு வந்தார். அந்த மாதிரி உள்ஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்று வாதாடிய கட்சி, போராடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறோம். நாங்கள் வரவேற்று மாநாடுலாம் போட்டிருக்கிறோம். வேறு சில அமைப்புகளுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குன்னாக்கா அது அவங்களுடைய சொந்த கருத்து, அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. எங்களை பொறுத்தவரையில் அந்த அருந்ததிய அதனால வந்து தலித் மக்களுக்குள்ள ஒரு மோதலோ முரண்பாடோ வேண்டும் ஏற்படணுங்கிறது அல்ல எங்க நோக்கம். அப்படி நோக்கம் அல்ல. அது ஒரு அடித்தட்டு தலித் மக்களுக்குள்ளேயே ஒரு அடித்தட்டு மக்களா இருக்கிறவர்களுக்கு ஒரு சின்ன ஒதுக்கி ஒதுக்கீடு வேணும் என்கிற அடிப்படையில் நாங்கள் கேட்டோம். அது அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டது. நீங்க உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு விரிவான தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்கு மேல வேறு சில பேர் திருமாவளவனோ வேறு சில பேரோ அதுல மாறுபட்ட கருத்து இருக்குன்னா அவங்க அதை சொல்றதுக்கு அவங்க அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. நாங்க அதை போய் குறுக்க நாங்க ஒன்னிக்க விரும்பல.
திமுக கூட்டணியில எதுவும் விரிசல் வந்திருக்கா? அது மாதிரி
அதெல்லாம் திமுக கூட்டணியில எந்த விரிசலும் கிடையாது. ஏற்கனவே திருமாவளவனே முதலமைச்சரை சந்திச்சு எந்த விதமான பிளவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சியுடைய நோக்கமே ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்தில் பங்கு பெறணுங்கிறதான் எல்லாருடைய நோக்கமும். ஒரு அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்ச பிறகு ஆட்சிக்கு வராத இருக்க ஒரு கட்சி எப்படி இருக்க முடியும்? ஆனா அது எப்ப வர முடியுங்கிறது தான் கேள்வி. இன்னைக்கு நாளைக்கே முடியுமா? முடியாது. இருபத்தி ஆறு தேர்தலில் முடியுமானா முடியாது. அதுக்கான கால சூழ்நிலையை பொறுத்தா இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரையில ஆட்சிக்கு வருவது அல்லது அதிகாரத்தில் பங்கு என்பது இருக்கிற மந்திரி சபையில ஒரு நாலு மந்திரியை கேட்டு வாங்குவது மட்டும் எங்களுடைய பங்கு நாங்க நினைக்கல. எங்களை பொறுத்தவரையில் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையான அம்சங்களை கொண்டிருக்கிற ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் அடிப்படையில் கூட்டணி அமைத்து மக்களை தேர்தலை சந்திச்சு அப்படி ஒரு அமைக்கக்கூடிய ஆட்சி, அந்த செயல் திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆட்சியில தான் மார்க்சிஸ்ட் கட்சி பங்கேற்பது என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான நிலைப்பாடு. பிரதமராக வந்து ஜோதிபாசு வர வேண்டும்னு பல முறை வற்புறுத்திய போது கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ளல. வெறும் ஆட்சியில பங்கேற்பது, அதிகாரத்தில் பங்கேற்பது மட்டுமே எங்களை பொறுத்தவரை உண்மையான அதிகார பகிர்வா இருக்காது. அந்த அதிகார பகிர்வு மக்களுக்கு பணியாற்றக்கூடிய, மக்களுக்கு செயல் குறைந்தபட்ச திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு பகிர்வாக இருக்க வேண்டும் என்பதை நாங்க விரும்புறோம்.
வலுவா தொடருதான்றது இப்போ ஒரு கேள்வி. திமுக கூட்டணி வலுவான நிலைக்கு போதா இல்ல?
கண்டிப்பா வலுவாதான். அதாவது திமுக கூட்டணி என்று சொல்லுகிற போது நிச்சயமா இருக்கிற பல கட்சிகளுக்கு வேறு பல்வேறு விஷயங்கள்ல மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஒரு கூட்டணியில் இருக்கிறதுனாலேயே எல்லா விஷயத்திலும் ஏ டு இசட் எல்லா விஷயத்திலும் ஒத்துதான் போகணுங்கிற அவசியமே கிடையாது. மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஆனாலும் எங்களுடைய கூட்டணியை பொறுத்தவரையில் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தை எதிர்க்க, கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாக்க, மதசார்பின்மை பாதுகாக்க ஒரு லட்சிய அடிப்படையில் இந்த கூட்டணி வலுவாகத்தான் இருக்குது. இதுல எந்த பிளவும் ஏற்படல. அப்படி பிளவை ஏற்படுத்துவதற்கு மத்திய அரசு முயற்சிக்குதுங்கிறது வேணா இருக்கலாம். ஆனா அது முயற்சி வெற்றி பெறாது.